ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சிரமப்படாமல் மசாலா அரைக்காமல் சூப்பராக செய்யலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கிக்கிட்டு காம்பெல்லாம் கட் பண்ணிவிட்டு 4 கீரல் போட்டிங்கன்னா உள்ளே பூச்சி இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் 3 தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு அந்த கத்திரிக்காயை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பிஞ்சு போகாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தாளிப்புக்காக அதே நல்லெண்ணெயில் கடுகு, வெந்தயம், ஒரு 4-5 பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கை நிறைய சின்ன வெங்காயத்தை 2ஆ மூணாக கட் பண்ணி இதில் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே பொரிய விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு இதே எண்ணெயிலேயே நம்ம குழம்புக்கு மசால் சேர்த்துடலாம். குழம்பு மசால் காரத்துக்காக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், இது எல்லாத்தையும் இந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாம். இது ஏன் எண்ணெயில் போட்டு வறுத்துடுறோன்னா குழம்புக்கு கலர் நல்லா கிடைக்கும், பச்சை வாசனையும் சீக்கிரமாக போயிடும். இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் கேப்லலாம் நல்லா மசாலா இறங்குற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட எவ்வளோ தண்ணி தேவையோ சேர்த்துக்கலாம். நம்ம கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கும்போது தான் இந்த குழம்புக்குரிய ஒரிஜினல் டேஸ்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை தூவிட்டு இறக்கணுன்னா ரொம்ப டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் கார குழம்பு ரெடி. இது குழம்பு சுண்ட வச்சு சுண்ட வச்சு சாப்பிட சாப்பிட தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரே ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.